கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வேதவசனம், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:10. இந்த சங்கீதம் 91 ஒரு பாதுகாப்பின் சங்கீதம். நமக்கு மனப்பாடமாய் தெரிந்த ஒரு விசேஷித்த சங்கீதம். இந்த சங்கீதம் ஒருவேளை தாவீது எழுதியிருக்கலாம் என்றும் ஒருவேளை மோசே எழுதியிருக்கலாம் என்றும் வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். இந்த வசனம் உன்னதமான இயேசுவின் மறைவில், பலத்த துர்க்கமாயிருக்கிற அவர் நாமத்தின் மறைவில் நாம் இருந்தால் இந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம். நாம் இயேசு கிறிஸ்துவின் மறைவில் இருந்தாலே தானாகவே சர்வ வல்லவராகிய பிதாவின் நிழலில் தங்குவோம். இப்படி அவரை சார்ந்து அவரை அடைக்கலமாய் தாபரமாய் கொண்டு வாழ்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு பொல்லாப்பும் நேரிடாது. வாதை அவர்கள் கூடாரத்தை அணுகாது. மோசேயின் நாட்களில் யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது, எகிப்தில் இருக்கும்போது 10வது வாதையான தலைச்சன் பிள்ளை சங்காரம், அதாவது முதற்பேரான எல்லாம் அழிக்கப்படுதல் என்ற வாதையிலிருந்து தன்னுடைய ஜனங்களை தப்புவிக்க அவர்கள் பிள்ளைகள் குடும்பங்கள் பாதுகாக்கப்பட தேவன் ஒரு நியமத்தை ஏற்படுத்தினார். ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை தெரிந்து அதை எடுத்து அதன் இரத்தத்தை வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் மேற்சட்டத்திலும் தெளித்து அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க தேவன் கட்டளையிட்டார். அந்த இரத்தம் பூசப்பட்டதினால் அவர்கள் குடும்பம் அந்த வாதையிலிருந்து பாதுகாக்கப்பட்டது. வாதை அவர்கள் கூடாரத்தை அணுகவில்லை. இன்றைக்கும் உன்னதராகிய இயேசு நமக்காய் சிலுவையில் பஸ்கா ஆட்டுக்குட்டியாய் பலியானதினால் அவர் சிந்தின இரத்தம் நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறது. அவருடைய இரத்தத்தை விசுவாசிக்கும் போது எந்த பொல்லாப்பும் எந்த வாதையும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அணுகாது. இயேசுவின் இரத்தமே நமக்கு பெரிய பாதுகாப்பு. ஆதலால் இயேசுவையும் அவருடைய இரத்தத்தையும் விசுவாசிப்போம். பொல்லாப்பும் வாதையும் நம்முடைய கூடாரத்தை அணுகாது. நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை விசுவாசித்து எங்கள் நிலைக்கால்களில் தெளிக்கிறோம். எங்கள் குடும்பத்தை எந்த ஒரு பொல்லாப்பும் வாதையும் அணுகாமல் காத்து கொள்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.